வணக்கம் செல்வங்களே, அனைவரும் நலமா? கண்ணம்மா கதை நேரம் அங்கத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று அக்கா உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்றை கூற உள்ளேன். பட்டாம்பூச்சி என்றால் உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும் தானே? ஆக இன்றைய தலைப்பு பட்டாம்பூச்சி தேவதை. ஆஹா, தலைப்பை கேட்டதுமே நீங்கள் அனைவரும் உற்சாகமாகிவிட்டதை அக்காவால் உணர முடிகிறது. சரி, வாருங்கள், கதைக்குள் செல்வோம். செடிகள் அடர்ந்த தோட்டத்தில் பல நிறங்களை கொண்ட ஒரு பட்டாம்பூச்சி பூச்செடி ஒன்றில் அமர்ந்து தேனை உறிஞ்சிக் கொண்டிருந்தது. அந்த செடியின் பல கிளைகளில் நிறைய மொட்டுக்கள் இருந்தன. அவை நாளையோ நாளை மறுநாளோ பூக்க தயாராக இருந்தன. தேனை சேகரித்துக் கொண்டிருந்த பட்டாம்பூச்சியின் காதுகளில் என்று சத்தம் கேட்டது. என்ன சத்தம் இது? எங்கிருந்து வருகிறது என்று யோசித்தபடி நாலா பக்கமும் பார்த்தது. எதுவும் அதன் கண்களுக்கு தெரியவில்லை. மறுபடியும் தேனை எடுக்க அடுத்த பூவுக்கு பறந்து சென்றது. இப்போது என்ற சத்தம் பட்டாம்பூச்சியின் அருகிலேயே கேட்டது. என்னடா இது, மறுபடியும் சத்தம் கேட்கிறதே என்று தனது கால்களால் பூவை கெட்டியாக பிடித்துக்கொண்டு தலையை மட்டும் திருப்பி பார்த்தது. அங்கே ஒரு வண்டு பறந்து வந்து கொண்டிருந்தது. அடடா, வண்டின் சத்தம்தானா அது என்று உணர்ந்து தனது வேலையில் மூழ்கியது. பறந்து வந்த வண்டு பட்டாம்பூச்சி இருந்த செடியில் அமர்ந்தது. தனது கால்களால் செடியில் இருந்த ஒரு மொட்டை பிடித்துக்கொண்டு, என்ன பட்டாம்பூச்சி, தேனை எடுக்கிறாயா என்று விசாரித்தது. பட்டாம்பூச்சியும் தலையை திருப்பாமலேயே ஆமாம் என்றது. நான் கேட்ட கேள்விக்கு என்னை பார்க்காமலேயே பதில் சொல்லும் அளவிற்கு நீ பெரிய ஆளாக வளர்ந்து விட்டாயா? என் பலம் தெரியாமல் இருக்கிறாய். இதோ என் பலத்தை பார் என்று தனது கால்களில் பற்றியிருந்த அந்த மொட்டை கடித்து துப்பியது. அப்போதும் பட்டாம்பூச்சி தனது வேலையில் கவனமாக இருந்தது. ஆ, இவ்வளவு சொல்லியும் நீ மறுபடியும் என்னை கவனிக்கவே இல்லையே என்று சொல்லியபடி அந்த செடியில் மிக அழகாக இருந்த மஞ்சள் நிற மொட்டுக்களை கடித்து துப்பிக்கொண்டே இருந்தது வண்டு. இப்போதுதான் நிதானமாக பார்க்க தொடங்கியது பட்டாம்பூச்சி. உடல் முழுவதும் கருப்பு நிறத்தில் இருந்த அந்த வண்டுக்கு மேல் பகுதியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிவப்பு நிறத்தில் வட்ட வட்டமாக இருந்தது. இடது பக்கம் மூன்றும் வலது பக்கம் மூன்றும் என மொத்தம் ஆறு கால்களும் கூரிய இரண்டு கொடுக்குகளுமாக இருந்தன. பார்ப்பதற்கே மிக பயமான தோற்றத்துடன் காட்சியளித்தது.
என்ன செய்வது என்று தெரியாமல் அமைதியாக ரெக்கையை மூடி மூடி திறந்தது. கோபம் அடங்காத வண்டு மிக வேகமாக மேலே பறந்து பட்டாம்பூச்சியை சுற்றி சுற்றி வந்தது. அது பார்ப்பதற்கு ஒரு ஹெலிகாப்டர் சுழலுவதைப் போல இருந்தது. மிக மிக அருகில் கேட்ட அந்த வண்டின் ரீங்காரம் பட்டாம்பூச்சிக்கு மேலும் பயத்தை அதிகரித்தது. அடடா, நாம் என்ன செய்துவிட்டோம் என்று இந்த வண்டு நம் மீது இவ்வளவு கோபமாக இருக்குது என மனதிற்குள் நினைத்தபடி அடுத்த மலருக்கு பறந்தது. அது மலரின் மீது அமரும் முன்னே வண்டு வேகமாக வந்து அந்த மலரை கடித்து துப்பியது. இப்படி ஒவ்வொரு மலரை நோக்கி பட்டாம்பூச்சி பறக்க அதற்கு முன் சென்று அந்த மலரை கடித்து துப்பிக்கொண்டே இருந்தது வண்டு. வண்டு சென்று அதிகம் நேரமாகியும் இன்னும் வீடு திரும்பவில்லையே என்று வருந்திய அதன் இணை வண்டு அதனை தேடி எப்போதும் வந்து போகும் அந்த தோட்டத்திற்கு வந்தது. அங்கே பட்டாம்பூச்சிக்கும் வண்டிற்கும் நடந்து கொண்டிருந்த மலர் போட்டியை பார்த்தது. அட, இது என்ன புது விளையாட்டு, நானும் கலந்து கொள்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்தது. இது விளையாட்டல்ல, இந்த பட்டாம்பூச்சி என்னை அவமதித்து விட்டது, அதனால் என் பலத்தை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றேன் என்றது ஆண் வண்டு. ஆ, அப்படியா? இந்த பட்டாம்பூச்சிக்கு எவ்வளவு திமிர்! எங்கள் வண்டு இனத்தின் தலைவர், அவரை இந்த அற்ப பட்டாம்பூச்சி அவமானப்படுத்துவதா? கூடாது என்று வீர முழக்கம் செய்தபடி என்று வேகமாக எங்கோ பறந்து சென்றது. இது என்ன புது குழப்பம்? நான் எதுவும் செய்யாத போதே இந்த வண்டு கோபம் கொண்டது. அதற்கே இவ்வளவு நேரம் போராடுகிறேன். இதில் இன்னொரு வண்டு வந்தது, கோபமானது, வீரவசனம் பேசியது, பறந்தும் சென்று விட்டதே என்று நினைத்து வருந்தியது பட்டாம்பூச்சி. கொஞ்ச நேரம் கூட ஆகியிருக்காது என்று தோட்டமே அதிரும்படி பெரும் சத்தம் கேட்டது. ஆண் வண்டும் பட்டாம்பூச்சியும் திரும்பி பார்க்க அங்கே பத் பத்துக்கும் மேற்பட்ட வண்டுகளை உடன் அழைத்து வந்தது பெண் வண்டு. அடடா, இது என்ன வம்பா போச்சு என்று மனதிற்குள் நினைத்தபடி இருந்த பட்டாம்பூச்சியின் முன் அனைத்து வண்டுகளும் வந்து அதனை சுற்றி சுற்றி பறந்தன. ஏ அற்ப பட்டாம்பூச்சியே, இப்போது பார்க்கிறாயா? இந்த தோட்டத்தில் உள்ள அத்தனை பூக்களையும் மொட்டுக்களையும் கடித்து குதறி உனக்கு தேன் கிடைக்காமல் செய்து விடுகிறோம் என்று கோபமாக கேட்டது பெண் வண்டு. ஆ ஹ ஹ ஹ என்று தன்னையும் மறந்து சிரித்தது பட்டாம்பூச்சி. நாம் கோபமாக பேசும்போது பட்டாம்பூச்சி ஏன் சிரிக்கிறது என்று புரியாமல் விழித்தன வண்டுகள்.
வண்டுகள் வண்டுகளே, உடல் பலத்தால் இந்த தோட்டத்தில் உள்ள பூக்களையும் மொட்டுக்களையும் ஏன் இந்த செடிகளை கூட எளிதாக அழித்து விடுவீர்கள் என்பது உங்கள் உடல் உறுதியை பார்த்தாலே தெரிகிறது. ஆனால் என்னை போன்ற பட்டாம்பூச்சிகள் பூக்களில் இருந்து தேனை மட்டும் எடுப்பதில்லை. ஒரு பூவிற்கும் அடுத்த பூவிற்கும் மகரந்த மூலம் மகரந்த சேர்க்கை செய்கின்றன. அவை காற்றின் மூலம் பரவி பல புதிய செடிகள் முளைக்க துணை புரிகின்றன. இந்த சுழற்சியால் வறண்ட பகுதியும் சோலைவனமாக மாற இயற்கை வழிவகுக்கிறது. அது மட்டுமல்ல, நாம் எல்லோரும் எதை வேண்டுமானாலும் அழிக்க முடியும், ஆனால் எதையுமே உருவாக்க முடியாது. இது தெரியாமல் பலரும் நான் தான் உயர்ந்தவன் என்று தலைகணம் கொண்டு அலைகிறோம். இயற்கையின் செயல்பாட்டை உணர்ந்தாலே நம்மால் இயல்பாக வாழ முடியும் என்றது மிகவும் பணிவாக. பட்டாம்பூச்சியின் அந்த பணிவான பேச்சும் உண்மையான செய்தியும் வண்டுகளின் மனதை மாற்றின. பட்டாம்பூச்சியே, நீ உருவில் சிறியதாக இருந்தாலும் நீ சொன்ன அத்தனையும் உண்மைதான். ஏதோ அறியாமல் செய்துவிட்டோம். இனி எங்களால் முடிந்த அளவுக்கு இயற்கையை காப்போம். இப்போது உன்னை பார்த்தால் இந்த தோட்டத்தின் தேவதையாக, அதாவது பட்டாம்பூச்சி தேவதையாக தெரிகிறாய் என்று சொன்னது பெண் வண்டு. ஆமாம் ஆமாம், பட்டாம்பூச்சி தேவதைதான் என்று சத்தமிட்டன மற்ற வண்டுகள். வண்டுகளின் மனமாற்றத்தால் மகிழ்ச்சி அடைந்த பட்டாம்பூச்சி அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு அடுத்த பூவை நோக்கி பறந்தது. செல்வங்களே, இன்றைய கதை உங்களுக்கு பிடித்திருக்கின்றதா? ஓய்வு நேரங்களில் அதிக கதை புத்தகங்களை வாசியுங்கள். நன்றி.